பேரிஸ் மார்க்கெட்டில் every resistance act as trap, ட்ராப்பாக கூட ஆக்ட் ஆகும் அது. ஏன்னா எல்லாரையும் திரும்ப புல் மார்க்கெட் வந்துச்சுன்னு எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு திரும்பவும் போவாங்க. அங்கேருந்து அந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து மறுபடியும் வந்து சப்போர்ட்ஸை உடையும் போது எந்தெந்த சப்போர்ட்ஸ் நம்ம நினைக்கிறோமோ அதை ஃபர்தராக வந்து கம்ப்ளீட் செல் ஆஃபில் உடைக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு பண்ணும்போது மட்டும்தான் வந்து ரிவர்சல் கன்ஃபர்மேஷன்றது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து மார்க்கெட்டை வந்து எப்படி வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றது, எப்போவுமே ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ரிவர்சல் கன்ஃபர்மேஷனுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது மார்க்கெட் வந்து புல்லிஸாக இருக்கும்போது ஃபஸ்ட் சப்போர்ட்லேயே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போக ஆரம்பிக்கும். புல்லிஸ் மார்க்கெட்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 20,000க்கு போயாச்சு, ஃபஸ்ட் சப்போர்ட் வந்து ஒரு 19,400ல் இருக்குன்னா மார்க்கெட் 19,400 வந்தோடனே மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகிட்டு இந்த 20,000 கிராஸ் பண்ணி மேலே போகும். அது bullish market. So bullish market எப்போவுமே வந்து ஃபஸ்ட் சப்போர்ட்லேயே சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து மேலே மேலே வந்து ஹையர் ஹை கிரியேட் பண்ணிட்டு போகும். பட் நம்ம வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது வந்து பேரிஸ் மார்க்கெட்டில் வந்து நம்ம ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டியது resistance level. So bearish market வந்து கண்டினியூஸ் செல் ஆஃப் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து பவுன்ஸ் பேக்கில் டச் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே விழும். அது மாதிரி தான் இப்போ விழுந்திருக்கும். நம்ம வந்து 26,000 அந்த 300 277 அந்த ஹையிலேருந்து நம்ம பார்த்தோம்னா கீழே விழும்போது நம்ம இதுக்கு முன்னாடி புல்லிஸ் ரேலியில் எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் இருந்ததுன்னு நினச்சோமோ அந்த இடம்லாம் ஒன் பை ஒன்னாக உடஞ்சி உடஞ்சி தான் கீழே விழுந்திருக்கும். ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட் செல் ஆஃப் வந்துட்டு மார்க்கெட் வந்து 21,900 கீழே அண்ட் கீழே வந்துட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது. ஸோ இந்த பவுன்ஸ் பேக் இப்போ வந்து 28,000ல் ஒரு டைட் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த 28,000க்கு மேலே போகும்போது கொஞ்சம் ப்ராபபிலிட்டிஸ் இருக்கும். அதர்வைஸ் 28,000க்கு மறுபடியும் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகி கீழே விழும் பட்சத்தில் ப்ரீவியஸ் லோ, அதாவது ஒஸ்ட் சப்போர்ட்ன்றது அந்த 21,900 அண்ட் ஆட், அதை பிரேக் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் ஃபர்தர் ஃபால் பெருசாக இருக்காது. 23,000ல் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லாட்டி கீழே போனால் இன்னும் காஷியஸாக இருக்கணும். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து பேரிஸ் மார்க்கெட்டில் வர்ற புல் பேக்குக்கு அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஃபர்தர் கன்ஃபர்மேஷன் என்னென்ன கிடைக்குதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். ஸோ இது வந்து பேரிஸ் மார்க்கெட்டில் every resistance act as trap, ட்ராப்பாக கூட ஆக்ட் ஆகும் அது. ஏன்னா எல்லாரையும் திரும்ப புல் மார்க்கெட் வந்துச்சுன்னு எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு திரும்பவும் போவாங்க. அங்கேருந்து அந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து மறுபடியும் வந்து சப்போர்ட்ஸை உடையும் போது எந்தெந்த சப்போர்ட்ஸ் நம்ம நினைக்கிறோமோ அதை ஃபர்தராக வந்து கம்ப்ளீட் செல் ஆஃபில் உடைக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு பண்ணும்போது மட்டும்தான் வந்து ரிவர்சல் கன்ஃபர்மேஷன்றது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அட் the same time வந்து எக்ஸாக்ட் பாட்டம் யாருக்குமே தெரியாது. எக்ஸாக்ட் பாட்டம் அப்படின்றது மார்க்கெட்டில் வந்து யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு பிஇ வந்து இப்போ nifty இண்டஸ்ட்ரி nifty பிஇன்னு ஒன்று இருக்குது. ஸோ nifty பிஇ வந்து ஃப்ரம் 18% to 15% அப்படின்னும் போது இப்போது 20%க்கும் கீழே வந்துட்டு தான் மார்க்கெட் போச்சு. ஸோ 18 to 15% அப்படி அந்த மாதிரி ஒரு ஜோனில் மார்க்கெட் வரும்போது நம்ம லைட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து இண்டெக்ஸோட வேல்யூவேஷன் வரும்போது டெஃபினட்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்ஜெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியாவை வச்சுட்டு தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா டோட்டல் பாட்டம் வந்து யாராலையும் கணிக்க முடியாது. இப்போது இண்டெக்ஸ் வந்து சப்போர்ட் எடுத்தாச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து இன்னும் நெக்ஸ்ட் 2 to 3 இயர்ஸில் வந்து எந்த செக்டர் மூவ் ஆகுன்றதையும் வந்து நம்ம டெஃபினட்டாக வந்து கவனிக்கணும். அதுக்கு வந்து நிறைய வந்து நீங்கள் வந்து பேப்பர்ஸ் எல்லாம் படிக்கணும் அண்டு வீடியோஸ்லாம் பார்க்கணும், ப்ரொஃபஷ்னல் பேசுறதெல்லாம் கேட்கணும், மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி பேசுகிறத கேட்கணும். அண்டு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ப்ரொஃபஷ்னல் இன்வெஸ்டர்ஸ், அவங்கெல்லாம் பேசுகிறத வந்து நம்ம கேட்கும்போது ஓவராலாக வந்து எல்லாருமே ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு 5 இண்டஸ்ட்ரி சொல்லும்போது ஒரு 2 இண்டஸ்ட்ரி மட்டும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் stocks ஐ வந்து செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 2 to 3 years வந்து நம்ம வந்து அமைதியாக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய லாங் டேர்ம் மட்டும்தான் பெரிய க்ரோத் கொடுக்கும். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்ரி குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்து ரிசல்ட்ஸ் பார்க்கணும். Quarter on quarter results increase ஆகிட்டே இருக்கணும். Year on year result increase ஆகிட்டே இருக்கணும். ரிசர்வ்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க ஆரம்பிக்கணும். அட் the same time நம்ம இப்போ ஒரு 1 lakh plan பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 4ஆக பிரிச்சுட்டு 20,000 20,000 வந்து 4 டைம்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கணும். எல்லாமே ஒன் ஷாட்டில் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சிட் டைட். எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப குழப்பிக்காமல் நம்ம வந்து பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் போதும். ஒரு 2 to 3 years நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் வந்து மார்க்கெட்டில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அண்ட் ஃபர்தர் அப்டேட்ஸ் என்னென்ன இருக்குன்றது, கம்பெனியோட அப்டேட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பேப்பர் படித்தாலும் தெரியும். At the same time Google போட்டு அந்த கம்பெனியோட லேட்டஸ்ட் நியூஸ்னு போட்டால் உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். கம்பெனியோட கான்கால் இருக்கும். கான்கால் கண்டிப்பாக நம்ம கேட்கணும். ஏன்னா கான்கால் கேட்கும்போது அவங்களோட ஆர்டர் வேல்யூ என்ன இருக்குது, எப்படி க்ரோ ஆக போகுது அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து க்ரோ பண்ணுறதுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் இதெல்லாம். அண்டு இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கம்பெனி வந்து அடுத்து அந்த ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அது ஆல்வேஸ் பெட்டர். பட் அவங்க கம்ப்ளீட்டாக வேறு இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். என்ன இண்டஸ்ட்ரி, அதுக்கூட காம்படிஷன்ஸ் என்னென்ன இருக்குது, இது சரியாக வருமா வராதான்றதெல்லாம் ஃபர்தராக வந்து நம்ம கோ த்ரூ பண்ணி பார்க்கணும். அனலிஸ்ட்டோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணணும். அண்ட் கார்ப்பரேட் கவர்னன்ஸ், கடைசியாக வந்து அந்த பர்டிகுலர் கம்பெனியோட கார்ப்பரேட் கவர்னன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார்ப்பரேட் கவர்னன்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேகி வந்து உங்களுக்கு நெஸ்லே வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஏதோ ஏதோ ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அது வந்து ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொன்னது. அப்போ வந்து அந்த டாப் போஸ்ட்டில் இருக்கவங்க வந்து நேராக இந்தியாவுக்கு வந்து ஆல் கவுண்டர்ஸில் இருக்கிற அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ் கம்ப்ளீட்டாக எடுத்து எரித்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட அந்த பர்சன் வந்து சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி இந்த நம்ம மேகி நம்ம வந்து நெஸ்லே வந்து not only Maggi, இது மட்டுமே கிடையாது. ஸோ இது எல்லாமே எரிச்சிட்டு இதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து நியூ ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும்போது இன்க்ரீடியன்ஸ்லாம் பக்காவாக கொடுப்போம். அட் the same time வந்து இன் ஃப்யூச்சரில் நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம், இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணும்போது எவ்வளோ பிஸ்னஸ் க்ரோ ஆக போகுது அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதுதான் வந்து corporate governance. Any negative news வரும்போது அவங்க இமீடியட்டாக வந்து அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டு ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு அவங்க நம்மக்கிட்ட வந்து பேசும்போது கார்ப்பரேட் கவர்னன்ஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது 5000 ருபீஸ்க்கும் கீழே வந்த நெஸ்லே 8000 to 9000லேருந்து 5000க்கு கீழே வந்த நெஸ்லே வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரே இதில் 20,000 க்ராஸ் பண்ணி எல்லாம் போயாச்சு. ஸோ இது எல்லாம் கம்பேர் பண்ணி நம்ம பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆல்வேஸ் பெட்டர்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.